liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். எதிர்க்கட்சி தலைவரான edappadipalaniswamy அவர்கள் திடீரென டெல்லி பயணமானது மேற்கொண்டிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அவருக்கு வந்து எப்போதுமே சட்டமன்றம் வர்றதுக்கு அவருக்கு ஒன்றும் ஐடியாவே இல்லை. இப்போது ஏதோ ஒரு பேருக்காக வந்துக்கிட்டு இருக்காரு, அதான் உண்மை. அவர் சட்டமன்ற விவாதத்தில் கலந்துக்கிறாரா? அப்படி இல்லைன்னா ஏதாவது அடாவடித்தனமாக பேசுகிறாரா? அப்படி இல்லைன்னா வெளிநடப்பு செய்கிறாரு. அதான் அவருடைய வேலையாக இருக்குது. அவருக்கு டெல்லிக்கு போனான்னா அவருக்கு வந்து அமெரிக்கா போனால் என்ன? அவர் வந்தாலும் ஒன்று தான், வரலனாலும் ஒன்று தான் சட்டமன்றத்துக்கு. அவரால் எதுவும் ஆக போகிறது ஒன்றும் இல்லை. டெல்லி போனால் modi யை பார்க்க போயிருப்பார், வேறு எதுக்கு போயிருக்காரு டெல்லிக்கு? டிஃபன் சாப்பிட போனார், அதுதான் போயிருப்பார். வேறு எதுக்கு போவார் அவர்? அவங்க முதலாளி அங்கே தானமா இருக்காங்க. அவர் முதலாளியை பார்க்க போயிருப்பார் edappadipalaniswamy. எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே இது. நான் சொல்கிறது ஒன்றும் அதிசயம் இல்லையம்மா, உண்மைதான் அது, உங்களுக்கே தெரியுமே. ஆ modi யெல்லாம் அரசியல் காரணங்கள் தான்மா. ஆமாம், அரசியல் தான் காரணம், வேறு எதுக்கு? கூட்டணிக்காக போயிருப்பார், எலெக்ஷனில் கூட்டணிக்காக போயிருப்பார். அவங்க அது அது அவங்க பிரச்சனை பேச தான் போயிருப்பார். மற்றபடி தமிழ்நாட்டு பிரச்சனை பேசுறதுக்கு அவர் போக மாட்டார் எப்போதுமே. எந்த ஆஃபீஸுக்கு போகிறாரு?
அங்க இருக்கிற எங்களோட ஆபீஸ்க்கு தான் நான் போறேன்.
அவங்களுக்கு ஆஃபீஸ் இருக்கும் போகலாம். அவர் ஆஃபீஸுக்கெல்லாம் சும்மா போக மாட்டார். அவங்க வர சொல்லியிருப்பாங்க, அவர் போவார். அதான் உண்மை.
கூட்டணியை குறித்து பேசணும்னா அவர் கூட்டணி எப்போ கூப்பிடுவாங்கன்னு வெயிட்டிங்கில் தான் இருந்தார். கூப்பிட்டதே போதும்னு இப்போ அவங்க மறைமுகமாக கூப்பிட்டாங்களா இல்லை நேரடியாக கூப்பிட்டாங்களா தெரியல. ஆனாலும் என்னை எப்போ கூப்பிடுவீங்கன்னு வெயிட்டிங்கில் இருந்தார் அவர். இதுதான் சாக்குன்னு ஓடிட்டார். அவர் சொல்லிட்டு தான் இருக்காரு. அவர் சொன்னது எதை கரெக்டாக செஞ்சார்? அப்படியே அப்பட்ட sasikala அந்த அம்மா இல்லைன்னா இவர் முதல்வர் ஆக முடியாது. அந்த அம்மாவையே தூக்கி எறிஞ்சவர். அந்த அம்மா தூக்கி எறிஞ்சார். கொஞ்சமாவது ஒரு விசுவாசம் இருந்திருக்கணும். அதெல்லாம் இல்லை, தூக்கி எறிஞ்சார். இப்போ எப்போ modi கூப்பிடுவாருன்னு சும்மா, ஏன்னா தமிழக ஜனங்கிட்ட பாஜக எடுபடாது. அதனால சும்மா நாங்கள் கூட்டணி இல்லை கூட்டணி இல்லைன்னு கொஞ்சம் நாளைக்கு காலத்தை ஓட்டினாரு. இப்போ இன்னும் எலெக்ஷன் இன்னும் ஒரு டுவெல் மந்த்ஸ் இருக்குது. அதுக்குள்ளே போய் சேர்ந்தீங்கன்னா கொஞ்சம் அமௌண்ட்டாவது பார்க்கலாம், வேற ஒன்றும் இல்லை.
கண்டிப்பாக போயிருக்க மாட்டாங்க. அலைன்ஸ் பற்றியா இருக்கும், இருக்கலாம். எல்லாருமே தாங்க சொல்கிறாங்க. யார் சொன்னபடி நடந்துக்கிறாங்க, யார் சொல்கிறத ஃபாலோ பண்ணுறாங்க, அதுக்காக தான் இருக்கும்.
அவங்க கூட்டணி அமைக்கிறதுக்காக போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். பின்ன எதுக்கு டெல்லிக்கு போகிறாரு? அவரை பார்க்க தானே போகிறாரு, அதுக்காக தான் இருக்கும்.
அவர் எதுக்காக போகிறாரு எனக்கு தெரியாது. ஆனால் அவர் போகிறதுல எந்த உபயோகமும் இல்லை, வேஸ்ட்டு. ஆமாம், அவங்க இதில் கூட்டணியில் யாரும்மா ஒழுங்காக இருக்காங்க? கூட்டணியே சரியில்லை. அடுத்து ஆட்சி அமைக்கிறதுக்கு அவங்களுக்கு எந்த விதத்துலேயும் வாய்ப்பு இல்லை. அப்படி இருக்கும்போது அவர் போகிறது வேஸ்ட். அவர் சும்மா எல்லாரையும் பயமுறுத்துறது ஒரு கண் துடைப்பு, அவ்வளோதான். ஏன்னா அவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல்வர் இல்லை, சரிங்களா? அம்மாவால் ஏதோ வந்தார், அவர் அதிர்ஷ்டத்தில் ஒரு முதலமைச்சர் ஆனார், அவ்வளோதான். அதனால் அவர் டெல்லிக்கு போகிறதெல்லாம் சும்மா கண் துடைப்பு, வேஸ்ட்டு.
இருக்கலாம், modi சந்திக்க போயிருக்கலாம். ஏன்னா இங்கே சட்டசபையில் ஒரு நாள் வரலைன்னா அவங்கவுங்க விருப்பம் அது. அதில் வந்து அரசியல் வேலையாக இருந்ததுன்னா முக்கியமான இருந்தால் அவருக்கு தெரியும், அங்கே போயிருப்பார். அப்படியே தான் நான் பார்க்குறேன். ஆனால் இங்கே பார்க்கக்கூடாது, இங்கே வரக்கூடாதுன்றதுக்காகலாம் அங்கே போயிருக்க மாட்டாருன்னு நான் நினைக்கிறேன். அவங்க உள்ளூர்காரன் வந்து நம்ம வெளிச்சமாக தெரியாதுல்ல, அவங்களுக்குள்ளே இருக்கும் அது. அது சில சம்திங் இல்லை கூட்டணியாக கூட இருக்கலாம். கூட்டணி சேர்னா கொஞ்சம் கஷ்டம்தான். தமிழக மக்கள் அவ்வளோ ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா ஆரம்பத்துலேருந்து நான் சேரல சேரலன்னு சொல்லிட்டாங்க. இப்போ வந்து திடீர்னு சேர்ந்தாக்கா அது எப்படி வேணாலும் மாறலாம்.
அம்மா, அவர் சொல்லிக்கிட்டே இருக்கார்லம்மா, அவங்களுக்குள்ள பல பிரச்சனை இருக்குதும்மா. அது அவரால் முடியாது, மாற முடியாது. அவரே நினச்சாலும் கூட அவங்கள விட்டு வெளியில் வரவே முடியாது. அதான் உண்மை. வேற வழி இல்லைம்மா. வா இது இவரை கூட்டணி அமைக்காமல் bjp எடப்பாடி பழனிசாமியை விட மாட்டாங்க. அதான் உண்மை நிலவரம். இவங்க தப்பிச்சே ஓட முடியாது எங்கேயுமே. இதான் இவங்களுடைய தலையெழுத்து அது. அதான் உண்மை. மக்கள் வந்து ஏற்கனவே இது வரைக்கும் அவங்க கூட்டணி ஏற்றுக்கவே இல்லையம்மா, இன்னும் ஏற்றுக்க மாட்டாங்க. ஆமாம், அதிமுகவை அழிக்கிறதுல நம்பர் ஒன்று எடப்பாடி பழனிசாமி தான், அதில் சந்தேகமே இல்லை. ஆமாம், அவர் வந்து தப்பிச்சு ஓட முடியாது. அவர் bjp விட்டு இவர் தப்பிச்சே போக முடியாது உங்கள் குரூப்பு. அதான் உண்மை.
இப்ப எதனால மக்கள் வந்து ஏத்துக்க மாட்டாங்க?
கூட்டணி வைக்காமல் அவனை விட மாட்டானுங்க, இவங்களை வந்து விடவே மாட்டான். எதனால ஏற்றுக்க மாட்டாங்க? அவங்களுடைய அரசியலுடைய நிலைப்பாடை பற்றி தான் மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. ஆமாம், அவருடைய சித்தாந்தங்கள் இருக்கு இல்லையா, bjp சித்தாந்தத்தை இவங்க அப்படியே ஃபாலோ பண்ணுறாங்க. அது வந்து தமிழ்நாட்டுக்கு ஒன்றும் அது உருப்படுற சித்தாந்தம் இல்லையே. அவங்க ஹிந்தி படிக்கணும்னா இதே ஸ்டாலினுங்கிறதுனால வந்து அவர் கையெழுத்து போடல, நீ பத்தாயிரம் கோடி கொடுத்தா கூட போட மாட்டேன்னாரு. இதே இவங்க ரெண்டு பேரும் இருந்தால் என்ன பண்ணுவாங்க, உடனே தலையாட்டிட்டு கையெழுத்து போடுவாங்க. அதானே உண்மை. உடனே கையெழுத்து போடுவான் அவன். இது மட்டும் இல்லைம்மா, அதில் மிகப்பெரிய சதி இருக்குது. அதில் ஹிந்தி திணிக்கிறதுல சதி இருக்குது. அது ரொம்ப பேர் புரியல. நாளைக்கு அவன் நடுத்தூரில் நிற்கும் போது தான் அவனுங்களுக்கு தெரியும். அதான் உண்மை. அந்த வேலையை தான் எடப்பாடி பழனிசாமி, சீமானு இந்த கும்பல்லாம் பண்ணிட்டு வரானுங்க. அதான் உண்மை.
இது எது சொல்கிறதுன்னு ஒன்றும் புரியல. யார் எந்த இதில் இருக்கிறாங்கன்ற நிலமை தெரியல. கட்சிக்காக தான் போயிருப்பார், கூட்டணி அமைக்கிறதுக்காக தான் போயிருப்பார். அதை நாங்கள் நினைக்கிறோம்.
என்னங்க ஆஃபீஸுக்கு போனால் என்னங்க நேரடியாக போய் பார்த்தா தான் அது பார்த்த மாதிரியா பேசின மாதிரியா? ஆஃபீஸில் போய் பார்த்தா பேசின மாதிரி இருக்காது அது.
தமிழ்நாட்டில் எடுபடாதுமா, எடுபடாது. நீங்கள் என்ன தான் கூட்டு சேர்ந்தாலும் எடுபடாது. இதே அந்த அம்மா ஜெயலலிதா இருக்கும்போது சொல்கிறீங்களா, ஏதாவது நடக்கலாம். ஆனால் அந்த அம்மாவே வந்து நான் தான் பெஸ்ட்டு லேடி தான் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் அந்த அம்மா இல்லாததால் இவங்க என்ன ததிங்கனத்தம் போட்டாலும் ஆட்சிக்கு வர முடியாது, செய்ய முடியாது. இருபத்தி ஆறுலேயும் திமுக ஆட்சி தான். நம்ம தமிழ்நாட்டுக்கு தேவையில்லைம்மா, இது பெரியார் மண். நம்ம பெரியார் சித்தாந்தத்தோடவே இருந்துட்டோம். நமக்கு புத்தி தெரிஞ்சனால நம்ம முன்னோருங்கள்லேருந்து எல்லாரும் கூட இருந்துட்டோம். இனியும் வந்து அந்த மாதிரி ஒரு இது வந்து மக்கள் மனசில் வராது. யூபியில் இருக்கிறவன், பீகாரில் இருக்கவன், சத்தீஸ்கரில் இருக்கவன், உத்தரப்பிரதேசத்தில் இருக்கவன்லாம் இங்கே வராங்க. நம்ம நாடு நல்லா இருக்குது, தமிழ்நாட்டில் எல்லா வசதியும் இருக்குதுன்னு. என் ஒரு அம்மா சொல்ல, என் குழந்தைக்கு மருத்துவமே ஃப்ரீயாக பண்ணாங்கன்னு சொன்னாங்க. அந்த மாதிரி எல்லா வசதியும் இங்கே இருக்கும்போது நம்ம ஏன் திருப்பியும் அந்த உத்தரப்பிரதேசத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன் டு ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் ஒரே கிளாஸ் ரூமில் கிளாஸ் எடுக்கிறாங்க. அந்த ரூமில் தளம்லாம் இல்லை, எல்லாமே உடஞ்சி போயிருக்குது. ஆனாலும் அந்த குழந்தைங்கள வச்சுன்னு ஒரு பரிதாபமான நிலமையில தான் இருக்குது. ஆனால் நம்ம ஸ்கூலில் பாருங்கள், கார்பரேஷன் ஸ்கூல்லேருந்து கவர்மெண்ட் ஸ்கூல்லேருந்து எல்லாமே ஹைஃபையாக தான் இருக்குது. சரிங்களா? நானும் ஸ்கூலில் தான் ஒர்க் பண்ணுறேன். இருந்தாலும் ஹைஃபையாக இருக்குது. நம்ம கல்வி திறமை வேறு. அதனால் தமிழகத்தில் பாஜகவோ இல்லை ஏடிஎம்கேவோ வரவே முடியாது. எம்ஜிஆர் முகத்துக்காகவும் ஜெயலலிதா முகத்துக்காகவும் ஓட்டு போட்டாங்க ஜனங்க. இனி அந்த வேலையும் இல்லை. இனி வரணும்னா dmk தான். அடுத்த ஐந்தாண்டு ஆட்சியும் dmk தான்.
மக்கள் சந்தேகம்தாங்க, ஏற்றுக்கிறது கொஞ்சம் சந்தேகம்தான். அப்பப்போ மாற்றி மாற்றி பண்ணுறாரு, அதுக்காக தான்.
அது ஆரம்பத்தில் அவங்க வந்து பெரிய நிறைய இடைஞ்சல்கள், வரிகள் அதிகமாக மக்களை வதைச்சிருக்காங்க. அது அவங்க நியாயம் நியாயம்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஜிஎஸ்டிங்கிறதே தெரியாமல் இருந்துச்சு. இன்றைக்கி பட்டி தொட்டி எல்லாம் ஜிஎஸ்டி ஜிஎஸ்டின்னு சொல்லி நான் சம்பாதிக்கிற நூறுரூபாயில் அறு அறுபது ரூபாய் அவங்களுக்கு தான் போகுது. இது அதனால் கொஞ்சம் அதிருப்தியாக இருக்காங்க. அவங்க கூட கூட்டணி வச்சா இன்னும் கொஞ்சம் அதிருப்தியாக இருக்கும்.
அதெல்லாம் பேச மாட்டாங்கம்மா. இவன் பேச்செல்லாம் எட அவங்க modi எடுத்துக்கவே மாட்டான். இவன் என்ன இவன் பேச்சை என்ன அந்த ஆள் நான் எடுத்துக்க போகிறானா என்ன? யாரு பேசினாலும் எடுத்துக்கவே மாட்டான் அந்த ஆள். அவனுக்கு செய்கிற வேலையை தான் செஞ்சுக்கிட்டு இருப்பான். அதான் உண்மை. அதெல்லாம் அவங்க பேச மாட்டாங்கம்மா. இப்போ எவனாவது ஒருத்தன் ஒரு bjpக்காரன் எவனாவது தமிழ்நாட்டுக்காரன் தானே இவன்லாம், தமிழ் சவுந்தரராஜன்லேருந்து எல்லாமே தமிழ்நாட்டுக்கார பொம்பளை தானே. அது ஏன் இந்தியை தூக்கி பிடிக்குது அந்த பொம்பளை? அது பேரே தமிழிசை. அந்த கும்பலில் மொத்தம் ஒரே கும்பல் அது. அதாவது தமிழ்நாட்டை கெடுக்கிறதுக்கு முன்னால் வந்து நிற்கிறானுங்க. இது பொதுமக்களுக்கு தெரியல. ரொம்ப பேருக்கு இவனுக்கு பெரிய யோகிய சிகாமணி நினச்சிக்கிட்டு இருக்கான். ஆனால் நாளைக்கு எல்லாத்தையும் இழந்துட்டு நடுத்தூரில் நிற்கும் போது தான் இவனுங்களுக்கு தெரியும் உண்மை நிலவரம். அதுதான் உண்மை.
அது அவர் ஏதாவது ஒன்று சொல்லுவாருமா, அவ்வளோதான். அவர் சும்மா போயிருக்காரு. வீட்லேயே இருந்தால் போர் அடிக்குதுல்ல நம்மளுக்கும். அவர் வசதியானவர் பிளெயினில் கொஞ்சம் போயிட்டு வர்றாரு, அதான் வித்தியாசம். ஆமாம், அவர் கலாய்ச்சி அவர் கலாய்ச்சிருக்காருல்ல, அது சும்மா சாதாரணமாக பேப்பரில் பார்க்கும்போது தெரியுது அவர் கலாய்க்கிறாருன்னு. இவரால் எந்த யூஸும் இல்லை. இவர் முதலமைச்சராகவே நின்னாலும் யாரும் இவருக்கு ஓட்டு போட போகிறதில்ல. அவரால் ஒன்றுமே செய்ய முடியாது. சும்மா ஜாலியாக என்ஜாய் பண்ண போயிட்டு வர்றாரு, அவ்வளோதான். அவர் எதுவும் பேச மாட்டார். அவர் பேச தெரியாதுமா, சனாதனம்னாலே அவருக்கு என்னன்னு தெரியல. அப்படி இருக்கும்போது அவர் எப்படி பேசுவார்? அவர் சும்மா என்ஜாய் பண்ணால் பிளெயினில் அப்படியே டூர் போயிட்டு வர்றாரு, அவ்வளோதான்.